குடிநீர் வாரியத்திற்கு விதித்த தொன்னூற்று ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ஜிஎஸ்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை லாரிகள் மூலம் விற்பனை செய்ததற்காக தொன்னூற்று ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் அதனை ரத்து செய்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி செலுத்த கோரி கூடுதல் ஆணையர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம் தொடர்ந்த வழக்கில் தற்போது ஜிஎஸ்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர் வாரியத்திற்கு விதித்த தொன்னூற்று ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை லாரிகள் மூலம் விற்பனை செய்ததற்காக விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி தொகையை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி செலுத்த கோரி கூடுதல் ஆணையர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம் தொடர்ந்த வழக்கில் தற்போது தொன்னூற்று ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டியை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்திற்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி தொகையை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் வழங்கல் வாரியம் தொடர்ந்த வழக்கில் ஒன்றிய ஜிஎஸ்டி கூடுதல் ஆணையரின் உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் ஆணையர் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக குடிநீர் வாரியம் தொடர்ந்த வழக்கில் தற்போது உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குடிநீர் வாரியத்திற்கு தொன்னூற்று ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ரூபாய் ஜிஎஸ்டி வரியை விதித்த கூடுதல் ஆணையருக்கு தொடர்ந்த வழக்கு தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர் வாரியம் தொடர்ந்த வழக்கில் தற்போது ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி செலுத்த கோரி கூடுதல் ஆணையர் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வந்து லாரிகள் மூலம் விற்பனை செய்வதற்காக பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டும் என கூறி தொண்ணூத்தி ஆறு கோடியே பத்து லட்சம் ரூபாயை செலுத்த வேண்டும் என சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்துக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து மத்திய ஜிஎஸ்டி கூடுதல் ஆணையர் வந்து ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தான் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கு தான் நீதிபதி செந்தில்குமார் முன்பு விசாரணை நடைபெற்றது. அப்போது வந்து ஜிஎஸ்டி வரம்பிலிருந்து அரசு நிறுவனம் வழங்கும் சேவையிலிருந்து விலக்களித்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய நிதி அமை அமைச்சகம் வந்து அறிவிப்பாணை வெளியிட்டுள்ளதாகவும், அந்த குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் அரசு நிறுவனம் என்பதனால அந்த நிறுவனம் வழங்கும் சேவைக்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்கு பொருந்து பொருந்தும் என குடிநீர் வழி சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் தரப்புல வாதிடப்பட்டது. ஆனால் வந்து இந்த குழாய் மூலம் குடிநீர் விநியோகிப்பது மட்டுமில்லாமல் வர்த்தக நிறுவனங்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு லாரிகள் மூலம் வந்து சுத்திகரிக்கப்பட்ட நீரை விற்பனை செய்ததால அது ஜிஎஸ்டி வரம்புக்குள் வரும் எனவும், அதனால வரி செலுத்தும்படி பிறப்பித்த உத்தரவில் எந்த தவறும் இல்லை எனவும் ஜிஎஸ்டி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து தெரிவித்தார். இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி வந்து அந்த வரியை செலுத்துவதற்கு முன்பு, அந்த உத்தரவு பிறப்பிக்கும் முன்பு சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் நீரகற்ற வாரியத்தினுடைய கருத்தை கேட்கவில்லை எனவும், குடிநீர் விநியோகிக்கப்பட்டதா சுத்திகரிக்கப்பட்ட நீர் விநியோகிக்கப்பட்டதா என்பதை தெளிவுபடுத்தாம வந்து வரி செலுத்தும்படி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறி அதை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அதே சமயம் மூணு கோடி ரூபாயை ஆறு வாரங்களில் செலுத்தும்படி குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்துக்கு உத்தரவிட்ட நீதிபதி இத்தொகையை செலுத்திய மூன்று மாதங்கள்ல அந்த குடிநீர் வாரியத்துக்கு உரிய வாய்ப்பை வழங்கி புதிதாக உத்தரவு பிறப்பிக்க முடியும் கூடுதல் ஆணையருக்கு, ஜிஎஸ்டியுடைய கூடுதல் ஆணையருக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.